அந்த 4 பைப்பையும் கழட்டுங்க. கழட்டினா தான் அது வந்து லெவல் பார்க்க முடியும். கேப் இல்லாமல் பற்ற வச்சு தரேன். நல்லா ஸ்ட்ராங் பண்ணிடலாம். மேலே தண்ணி விழுவாது, சரியாக இருக்கும். தார்ப்பா இழுத்து போட்டுக்கோங்க. தெரியுதா எவ்வளோ கேப் வருதுன்னு? எப்படி வச்சாலும் மாறும், அதனால தான் சொல்கிறேன். கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்படியே வச்சு 4 பைப்பையும் ஸ்ட்ராங் பண்ணிடலாம். அந்த 4 பைப்பையும் கழட்டுங்க. கழட்டினா தான் அது வந்து லெவல் பார்க்க முடியும். கேப் இல்லாமல் பற்ற வச்சு தரேன். நல்லா ஸ்ட்ராங் பண்ணிடலாம். மேலே தண்ணி விழுவாது, சரியாக இருக்கும். தார்ப்பா இழுத்து போட்டுக்கோங்க. தெரியுதா எவ்வளோ கேப் வருதுன்னு? எப்படி வச்சாலும் மாறும், அதனால தான் சொல்கிறேன். கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்படியே வச்சு 4 பைப்பையும் ஸ்ட்ராங் பண்ணிடலாம். அந்த 4 பைப்பையும் கழட்டுங்க. கழட்டினா தான் அது வந்து லெவல் பார்க்க முடியும். கேப் இல்லாமல் பற்ற வச்சு தரேன். நல்லா ஸ்ட்ராங் பண்ணிடலாம். மேலே தண்ணி விழுவாது, சரியாக இருக்கும். தார்ப்பா இழுத்து போட்டுக்கோங்க. தெரியுதா எவ்வளோ கேப் வருதுன்னு? எப்படி வச்சாலும் மாறும், அதனால தான் சொல்கிறேன். கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்படியே வச்சு 4 பைப்பையும் ஸ்ட்ராங் பண்ணிடலாம்.